ஓம் சக்தி. salem மாவட்டம் சின்ன திருப்பதி காமராஜர் தெருவை சார்ந்த ரமேஷ் பூஜா தம்பதிகள் திருமணமாகி 6 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 2 அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து ஆடி பௌர்ணமி நன்னாளான இன்று அம்மனுக்கு தேங்காய்பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்து வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல் அங்கத்துல கழுபணி இல்லாம பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாக நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. சரி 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 சரி. ஓம் சக்தி. திருச்சி மாவட்டம் லால்குடியை சார்ந்த உங்க பேர் என்னப்பா?
சுரேஷ் மகாலட்சுமி.
உங்க பேரு? சுரேஷ் மகாலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து முதல் அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டிருக்காங்க. இரண்டாவது அமாவாசை தை அமாவாசைக்கு தேடி வந்திருக்காங்க. 15 மணி நேரம் கீவில கால் கடக்க காத்திருந்து அம்மாவை நம்பிக்கையோட தேடி வந்து கைப்பிடி பிரசாதம் கண்ணீர் சிந்தி மடியேந்தி வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. 15 மணி நேரம் அவங்க கால் கடக்க காத்திருந்து அம்மாவை கண்ணீர் சிந்தி மடியேந்தி வாங்கி சாப்பிட்டு அம்மாவும் மனமிறங்கி அதே மாதமே கருவை தக்க வச்சிருக்காங்க. ஒவ்வொரு தம்பதிகள் எங்களை அங்க வீட்டுல வேலை இருக்கு, நாங்க வேலைக்கு போகணும் சொல்லிட்டு வந்துட்டோம், இன்னைக்கு லீவ் போட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி எவ்வளவு பேர் வந்தவனே பிரசாதம் வாங்கணும்னு குறுக்குல குறுக்குல போதுறீங்க. இருந்தாலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் 10 மணி நேரம் 15 மணி நேரம் நாங்க குறுக்களை பூத மாட்டோம், நேர்வழியில தான் போவோம், எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி அம்மாவை கால் கடக்க காத்திருந்தா பிரசாதம் வாங்கணும்னு இன்னமும் ஒரு சில பக்தர்கள் 5 மாசம் 7 மாசம் தொடர்ந்து அம்மாவை தேடி வந்துட்டு தான் இருக்காங்க. அதே போல குறுக்குல பூந்து வாங்குற கும்பப்படையலுக்கு பலன் கிடையாது. தயவு செய்து கால் கடக்க காத்திருக்கவங்க பக்தர்கள் பின்னாடி போய் நில்லுங்க, முன்னாடி யாரும் குறுக்களை போதாதீங்க. இந்த தம்பதிகள் 15 மணி நேரம் கால் கடக்க காத்திருந்து வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பரங்கிப்பேட்டையை சார்ந்த உங்க பேருமா?
உஷாராணி தமிழரசன்.
உஷாராணி தமிழரசன் தம்பதிகள் திருமணமாகி 2 வருஷம் ஆகுதா? திருமணமாகி 2 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சிருக்காங்க. தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 2 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு யூடியூப்பை பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து முதல் மாதமே அம்மா கருவை தக்க வச்சுட்டாங்க. அவங்க முன்ஜென்ம சாபப்பினி கர்ம பலன் அத்தனையும் வேறெடுத்து அவங்களுக்காக மனம் இறங்கி உடனே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அற்புதத்தை நிகழ்த்தி இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் நிறைய பேர் ஒரு ஃபோன் பண்ணி கேள்வி கேட்குறீங்க, சாமி நான் 3 அமாவாசை கும்பப்படையில் வாங்கி சாப்பிட்டுட்டேன், இப்போ 4வது மாதம் 5வது மாதம் நடக்குது, எனக்கு இன்னும் கரு தங்கலை, நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், நாங்கள் இன்னும் ஏதாவது பரிகாரம் செய்யணுமான்னு கேட்குறீங்க. பரிகாரம் எதுவுமே தேவையில்லை. அம்மாவை தேடி வந்தீங்க, காணிக்க மஞ்ச வஸ்துல முடிஞ்சு நாணயத்தை சூளத்துல கட்டிட்டீங்க, தொட்டில் கட்டிட்டீங்க, அம்மாவை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்கீங்க, அதுவே போதும். நீங்க எப்படி அம்மாட்ட கையேந்தி மடியேந்தி வாதாடி நின்னீங்களோ அதே போல அம்மாவும் உங்களுக்காக நித்த நித்தம் வாதாடி நிலையான கருவை கூடியவர்களை தக்க வச்சு கரை சேர்த்துவாங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் பொற்படாக்குறிச்சியை சார்ந்த உங்க பேர் என்னப்பா?
ஐயப்பன் சுகந்தி.
ஐயப்பன் சுகந்தி தம்பதிகள் திருமணமாகி 8 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் முதல் அமாவாசை வாங்கி சாப்பிட்டு போயிருக்காங்க. இரண்டாவது அமாவாசை வாங்கி சாப்பிட்டு முதல் மாசத்துலயே அதே மாதமே கரு தங்கி இருக்கு. இருந்தும் இரண்டாவது அமாவாசை வந்து வாங்கி சாப்பிட்டு தான் மருத்துவமனையில போய் செக் பண்ணியிருக்காங்க. அதே மாசமே அம்மா கருவை தக்க வச்சு தற்சமயம் ஆடி பௌர்ணமி நன்னாளான இன்று நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. யூடியூப்பை பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து 8 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 2வது மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இதே போல 100 இல்ல 200 இல்ல ஆயிரக்கணக்கான குடும்பத்திற்கு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை இந்த சேலத்து மகமாயி ஈரெடுத்து இன்னமும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நித்த நித்தம் வளைகாப்பு நடத்திக்கிறதும், இடைக்கிட துலாபாரத்துல காணிக்க செலுத்துறதும், குழந்தைய தூக்கி வந்து வேண்டுதல் கடன் செலுத்துறதும், ஒவ்வொரு வீடியோவும் நீங்க நித்த நித்தம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த சேலத்து மகமாயி கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருந்து அற்புதத்தை நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.